Vasuki lifestyle சேனலுக்கு வாங்க. mangai thokku பண்ண போகிறோம். mangai thokku பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ரெண்டு mangai எடுத்து இதில் துருவி வச்சுருக்கேன். கேரட் பீட்ரூட் துருவுமா இல்லையா, அந்த இதில் துருவி இருக்கேன். இந்த இதில் இந்த மாதிரி துருவி வச்சு துருவி ஒரு ரெண்டு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு நல்லா கலந்து வச்சுருக்கேன். இப்போது இதை thokku பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ
ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கடுகு அரை டீஸ்பூன், உளுந்து அரை டீஸ்பூன். நல்லெண்ணெய்ங்கிறதுனால பொங்கிக்கிட்டு வருது. கடுகு வெடிக்கவும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு துருவி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். இந்த சூட்லேயே வெந்தால் போதும் இந்த மாங்காய். இந்த எண்ணெயில் இருக்கிற சூடே போதும் இந்த தொக்குக்கு. இதை மாங்காயை வதக்கணுங்கிறது இல்லை. இதுக்கு இப்போ தேவையான பொடிகள்லாம் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன்.
காயப்பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கணும். மாங்காய்க்கு காயப்பொடி நல்லாயிருக்கும். போதும். கடுகு வெந்தய பொடி, கடுகும் வெந்தயமும் பொரித்து மிக்சியில் அரைச்சி இதை ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன் ஏற்கனவே. அதை நம்ம சேனலில் கூட கடுகு வெந்தய பொடி அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம், அதை போய் பார்க்கலாம். அதில் இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் போடுறேன். இதை இப்போ நல்லா கலந்துக்கலாம். mangai தொக்குக்கான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா அருமையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. இது தயிர் சாதத்துக்கு, variety ரைஸ்க்கு, எல்லா சாதத்துக்குமே நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. mangai thokku இந்த மாதிரி செய்து நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.